வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். வடரங்கம் முதல் கொள்ளிடம் வரை வலதுகரை சாலை பெரிய ரோடு சீரமைக்க வேண்டி சாலை மறியல் போராட்டம். ஆகஸ்ட் 11. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் ஆனைக்காரன்சத்திரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வடரங்கம் முதல் கொள்ளிடம் வரை உள்ள கிராமங்களான பாலூரான்படுகை, ஏத்தக்குடி, பட்டியமேடு, வாடி, மாதிரிவேளூர், கீரங்குடி, சிதம்பரநாதபுரம், கொன்னக்காட்டுபடுகை, சரஸ்வதிவிளாகம், குத்தவக்கரை ஆகிய கிராமங்களில் வசிக்கும் சுமார் 15,000 மக்கள் இந்த சாலையை முதன்மையாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சாலை சுமார் 15 ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக கப்பி பெயர்ந்து கிடப்பதால் மாணவ மாணவிகள் சரியான நேரத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியவில்லை எனவும், உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அவசர சிகிச்சைக்கு செல்ல 108 ஆம்புலன்ஸ் வரமுடியவில்லை எனவும், விவசாயிகள் நெல், பருத்தி, காய்கறிகள் உள்ளிட்ட விலை பொருள்களை விற்பனைக்கு கொள்ளிடம் நகரத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாமல் அவதிப்படுகின்றனர். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் அடிக்கடி கீழே விழுந்து கைகால் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் இப்பகுதி மக்கள் பலமுறை மனு கொடுத்தும் சாலையை சீரமைக்கவில்லை எனவும், கிராமத்திற்கு சாலை வசதி செய்து கொடுக்க மறுக்கும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களை கண்டித்து கொள்ளிடம் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டம் ஆகஸ்ட் 12 2025 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு நடைபெறும் என்ற அறிவிப்பை அடுத்து ஆகஸ்ட் 11 2025 நேற்று மாலை 5 மணியளவில் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆகஸ்ட் 12 2025 அன்று காலை 10 மணிக்கு கொள்ளிடம் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டம் நடைபெறுவதாக உள்ள நிலையில், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் போராட்டக் குழுவினர் ஆகிய இரு தரப்பினரையும் அழைத்து அமைதி பேச்சுவார்த்தை சீர்காழி மண்டல துணை வட்டாட்சியர் தரணி அவர்கள் தலைமையில் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கொள்ளிடம் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேஷ், நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் கார்த்தி, கொள்ளிடம் ஆனைக்காரன்சத்திரம் காவல் உதவி ஆய்வாளர் வாஞ்சிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு அமைதி பேச்சுவார்த்தையில் கீழ்காணும் முடிவுகள் ஏற்றுக் கொள்ளப்பட்டன. வடரங்கம் முதல் கொள்ளிடம் வரை சேதம் அடைந்த சாலையை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சீர்செய்து தருமாறு தெரிவிக்கப்பட்டது. வடரங்கம் முதல் கொள்ளிடம் வரை உள்ள சாலையை அரசு அலுவலர்கள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர், நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் வடரங்கம் கொள்ளிடம் சாலையை சீர் செய்வதற்கான நடவடிக்கை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து 7 நாட்களுக்குள் தற்காலிக செப்பனிடும் பணி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. கொள்ளிடம் வடரங்கம் சாலையை சுற்றி உள்ள கருவமுள் மரங்களை முதற்கட்டமாக நாளை ஆகஸ்ட் 12 2025 முதல் உடனடியாக அகற்றப்படும் என நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டது. மேற்கண்ட முடிவுகள் போராட்டக்குழுவினரிடம் தெரிவித்துக் கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 12 2025 அன்று அறிவிக்கப்பட்டிருந்த சாலை மறியல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இந்த அமைதி பேச்சு வார்த்தையில் போராட்டக்குழு தலைவர் அருண் தலைமையில் கிராம மக்கள் சார்பாக அபிராமி, சத்தியபாமா, அருளரசி, மகேஷ், ரகு, இளையராஜா, பிரபாகரன், சுரேஷ், குணசேகரன், சுந்தர், செந்தில், சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.
வடரங்கம் முதல் கொள்ளிடம் வரையிலான மேலணை பெரிய ரோடு, அதை மறுசீரமைப்பு தர சொல்லி மறுசீரமைப்பு படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக இந்த போராட்டக் குழு முன்னெடுத்த சாலை மறியலை அரசு ஏற்று ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கான கூட்டத்தை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று மாலை அரசு தரப்பிலிருந்து ஏற்படுத்தினார்கள். இந்த போராட்டக் குழுவிலிருந்து எங்கள் தரப்பிலும் அதிகாரிகள் தரப்பிலும் நடந்த இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் இந்த சாலையை சற்றேறக்குறைய ஒரு வாரத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்ப சீரமைத்து தருவதாக, செப்பனிட்டு தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாத பட்சத்தில் வருகிற 19/8 இந்த மாதத்திலே மீண்டும் இந்த சாலை மறியலை செய்வதாக அவங்களிடத்தில் தெரிவித்திருக்கிறோம். இந்த சாலை செப்பனிடும் பணியானது எங்கள் குழுவோட மேற்பார்வையிலே நடக்க இருக்கு. ஒருவேளை இதை அவங்க சொன்னதை சரிவர செய்து தராவிட்டால் இதைவிட இன்னும் பெரிய மக்கள் திரள் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.